சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
கார்த்திகேயன் அப்படின்ற வந்து ஒரு சந்தேகம் ஒன்று கேட்டிருக்காரு. 1998 அவங்க தாத்தாவுக்கு வந்து அரசு வந்து நமூனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டா வழங்கியிருக்காங்க. அந்த பட்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் அவங்க நிலவரியே கட்டாமல் விட்டதுனால அந்த பட்டா செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்களாம். அப்போ அந்த பட்டா ஏன் செல்லாது, அதை எப்படி சரி செய்வது அப்படின்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காரு சார்.
முதல்ல நமூனா பட்டானா என்னன்னு பார்ப்போம். நமூனா பட்டா என்பது அரசு வந்து நலிந்தோர்களுக்கு இல்லை தகுதியான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு இல்லை அனுபவத்தில் இருக்கின்ற வீடு இல்லாதவர்களுக்காக அரசாங்கம் கொடுக்கின்ற ஒரு நில உரிமை பட்டா. இந்த பட்டா வந்து சில நிபந்தனைகளின் அடிப்படையில் கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இதை விற்கக்கூடாது, எப்போனாலும் அரசாங்கம் எடுத்துக்கிறோம், இந்த மாதிரி நிபந்தனைகள் போட்டு தான் நமூனா பட்டா கொடுப்பாங்க. இதில் அந்த நமூனா பட்டாவை நாம் ஊர்ஜிதத்துக்கு கொண்டு வருவதற்கு நம்ம பேரில் வரி மாற்றம் செய்து வரி கட்டிட்டு வரணும். இந்த வரி கட்டாததுனால நமூனா பட்டாவை ரத்து செய்யும் அரசாங்கம்னு சொன்னால் அப்படி பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கோம், நலிந்தோராக தான் இருக்கோம், அதுக்காகத்தான் அந்த பட்டாவை வழங்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த பட்டா உடனே ரத்தெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணுறதுனாலும் முறையான முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டு அதற்கான காரணங்கள் கேட்கப்பட்டு அதன் அடிப்படை விசாரணை பண்ணி தான் பண்ணுவாங்க. அதனால் வரி கட்டாததுனால பட்டாவை மாற்றுவாங்க, பட்டாவை ரத்து தன்னிச்சையாலாம் பட்டாவை மாற்ற முடியாது. அதனால் அப்படி நமூனா பட்டாவை வரி கட்டாதனால் ரத்து செஞ்சுருவாங்கன்னா அது ரத்து செய்ய மாட்டாங்க. நீங்கள் பண்ண வேண்டிய காரியம் என்னென்னா, அந்த இன்னமேலு அதுக்கான வரி கட்டாததுக்கான காரணங்களை சொல்லி அந்த வரியை நீங்கள் முதல்ல அதுக்கான வட்டாட்சியருக்கு ஒரு மனு கொடுத்து வரியை கட்ட முயற்சி பண்ணணும். நம்ம வரியை கட்டுறது வந்து வருமானத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம உரிமை மூலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த வரி. நம்ம தான் பொசிஷனில் இருக்கோம், இந்த இது ப்ராப்பர்ட்டி என் ப்ராப்பர்ட்டி தான், நான் வந்து வரி கட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லி நாளைக்கு நம்மளை நாம் உரிமை மூலமாக ஊர்ஜிதப்படுத்துவதற்காகத்தான் அந்த வரியை கட்டுறோம். அதனால் நமூனா பட்டாவை வரி கட்டாதனால ரத்து செய்ய முடியாது. நம்ம வரியை கட்டி நம்ம உரிமை மூலத்தை தக்க வச்சுக்கணும். வரியை ஆனால் கட்டாயமாக கட்டணும். எந்த ஒரு பட்டாவாக இருந்தாலும் அதோட வரியை நம்ம கட்டணும். அதுக்காண்டி வரி கட்டாதனால ரத்து செய்ய மாட்டாங்க. அதுக்காண்டி நம்மளும் வரி கட்டாமல் இருக்கக்கூடாது. வரியை கட்டலாம், கட்டி நமூனா பட்டாவை ஊர்ஜிதப்படுத்திக்கணும். இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்றதாக கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டுருங்க. ரொம்ப நன்றி.